காவலரை தாக்கி தப்பித்த கொள்ளையனை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த ஆய்வாளரால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே வல்லம்படுகை கிராமத்தில் கஜேந்திரன் என்பவர் வீட்டில் 10 பவுன் தங்க நகை திருடப்பட்ட வழக்கில் கன்னியாகுமரி மாவட்டம் நெல்லியார் கோணம் பகுதியைச் சேர்ந்த மைக்கேல் மகன் 38 வயதான ஸ்டீபன் என்பவரை அண்ணாமலை நகர் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு திருடப்பட்ட நகையை கைப்பற்றி புதன்கிழமை இரவு விசாரணை மேற்கொண்டனர். அப்போது திருட பயன்படுத்திய பொருட்கள் சிதம்பரம் அருகே உள்ள சித்தலாபாடி கிராம சாலையில் உள்ள முட்புதரில் மறைத்து வைத்திருப்பதாக ஸ்டீபன் தகவல் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த ஆயுத பொருட்களை எடுப்பதற்காக அண்ணாமலை நகர் காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையில் காவலர்கள் ஞானசேகரன் உள்ளிட்டவர்கள் வியாழக்கிழமை காலை அந்த பகுதிக்கு சென்றுள்ளனர். சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்றபோது தப்பியோடும் முயற்சியில் காவலர் ஞான பிரகாசத்தை ஸ்டீபன் கடுமையாக தாக்கியுள்ளார். அப்போது தற்காப்புக்காக காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் ஸ்டீபனை துப்பாக்கியால் வலது முட்டியில் சுட்டுப்பிடித்துள்ளார். பின்னர் இவரை உடனடியாக சிதம்பரத்தில் உள்ள மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். சிதம்பரம் பகுதியில் திருட்டு வழக்கில் தொடர்புடைய கொள்ளையனை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துப்பாக்கியால் சுடப்பட்ட ஸ்டீபன் தமிழகத்தில் தஞ்சை, ஈரோடு, திருச்சி, திருப்பூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் 25க்கும் மேற்பட்ட கொள்ளை வழக்குகளில் தொடர்புடையவர் என்பது விசாரணையில் தெரிய வருகிறது.
அண்ணாமலை நகர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட கடந்த 2 நாட்களுக்கு முன்பு, அதாவது 18ஆம் தேதி அன்று ஒரு ஹவுஸ் பிரேக்கிங் களவு நடந்தது. அதில் வந்து ஒரு வீட்டில் வந்து 10.5 பவுன் நகைகள் வந்து திருடப்பட்டு இருந்தது. அதே போல் சிசிடிவி கேமராவும் உடைத்து திருடப்பட்டு இருந்தது. இது சம்பந்தமாக அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. சிதம்பரம் துணை கண்காணிப்பாளர் ராமக் மேற்பார்வையில் அண்ணாமலை நகர் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையில் தனிப்படைகள் அமைத்து இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் பொருட்டு தனிப்படை அமைக்கப்பட்டது. அவர்களுடைய தீவிர விசாரணையின் பேரில் நேற்றைக்கு இரவு அந்த குற்றவாளி, அதாவது கொஞ்சம் அறிவியல் பூர்வமான விசாரணை முடிவில் ஸ்டீபன் என்ற பத்மநாபபுரம் கன்னியாகுமரியைச் சேர்ந்த ஸ்டீபன் என்பவரை வந்து இப்போ நம்ம கைது செய்திருக்கிறோம். அவரிடமிருந்து அந்த 10.5 பவுன் நகைகளையும் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. அதுபோல் அந்த சம்பவத்திற்கு உபயோகப்படுத்திய 2 சக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு அவருடைய விசாரணை செய்து இன்றைக்கு அதிகாலை அவர் ஒரு சித்தலப்பாடி என்ற இடத்துல வந்து இந்த குற்ற செயலுக்கு உபயோகப்படுத்திய பொருட்கள், அதாவது ராடு, இதெல்லாம் எங்கே வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது நான் ஒரு புதரில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஆய்வாளர் தலைமையில் தனிப்படையினர் வந்து அந்த பொருளை மீட்பதற்காக போயிருக்காங்க. அப்போ அந்த பொருளை எடுத்து அந்த ராடை எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது சடனாக அங்கே அதே இடத்தில் மறைத்து வைத்திருந்த ஒரு கத்தியை எடுத்து தனிப்படை காவலர் ஞானப்பிரகாசம் மேலே வந்து அவருடைய இடது கையில் வந்து வெட்டியிருக்கார். வெட்டி தப்ப முயன்றிருக்கிறார். தற்காப்பிற்காக ஆய்வாளர் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய முட்டி கீழே வந்து சுட்டு பிடித்துள்ளார். பிடித்து இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷன் ஆகியிருக்கார். காவலருக்கும் அந்த கையில் நல்ல காயம், அவரும் வந்து இப்போ ஐபி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். இந்த ஸ்டீபன் என்பவரோட விசாரணையின் பேரில் பார்த்தோம்னா அவர் மேலே தமிழகம் முழுவதும் 9 மாவட்டங்களில் 27 வழிபறி மற்றும் குற்ற வழக்குகள் இருக்குது. வழிபறினா நம்ம கள்ளக்களவு இதெல்லாம் இருக்குது அவர்கிட்ட. ஈரோடு மாவட்டம், திருப்பூர் நகரம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல், கரூர், திருச்சி, கன்னியாகுமரி, சிவகங்கை, நம்ம மாவட்டம் கடலூர் மாவட்டம் போன்ற பகுதிகளில் வந்து 27 வழக்குகள் வந்து குற்ற வழக்குகள் இவர் இருக்குது. இவர் மிகப்பெரிய கொடும் குற்றவாளி. ஸோ அதனால் மேற்கொண்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. வேறு எங்கேயாவது வந்து இவருடைய குற்ற வழக்குகள் ஈடுபட்டுள்ளாரா அப்படின்றதையும் நாங்கள் விசாரணை செஞ்சோம்.